வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விநாயகர் சதுர்த்தி என்றைக்கு வருகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியா அல்லது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையா என்ற சந்தேகம் இன்றைக்கு பலருக்கும் எழுந்திருக்கிறது. என்றைக்கு விநாயகர் சதுர்த்தி வருகிறது என்பதை இந்த பதிவிலே தெளிவாக தெரிந்து கொள்ளலாம், வாருங்கள். தடைகளை அகற்றி ஞானத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் விநாயகப் பெருமான். அவர் அவதாரம் செய்த ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி நாளை நாம் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சதுர்த்தி என்றால் திதிகளில் நான்காவதாக வரக்கூடிய திதி. இதை எளிதாக நினைவில் வைத்துக் கொள்வதற்கு சதுரம் என்றால் நான்கு பக்கங்களை கொண்டது. அப்படி நான்காவதாக வரக்கூடிய திதிக்கு சதுர்த்தி என்று பெயர். அமாவாசை முடிந்து நான்காவது நாளாக வரக்கூடிய திதிக்கு வளர்ப்பிறை சதுர்த்தி என்றும், பௌர்ணமியிலிருந்து நான்காவதாக வரக்கூடிய சதுர்த்தி திதிக்கு தேய்பிறை சதுர்த்தி என்றும் பெயர். பொதுவாக எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பும் விநாயகரை வழிபட்டு விட்டுதான் துவங்குவது நம்முடைய வழக்கம். இதனால் விநாயகருடைய அருளால் அந்த காரியத்தில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதுவும் விநாயகர் அவதரித்த விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை உள்ளன்போடு வழிபட்டால் வளர்ச்சி, செல்வச் செழிப்பு ஆகியவை ஏற்படுவதுடன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள், சவால்கள், சிக்கல்கள் ஆகியவற்றிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருவதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பகல் இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு சதுர்த்தி திதியானது தொடங்கி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சதுர்த்தி திதியானது இருக்கிறது. அதற்கு பிறகு மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு பிறகு பஞ்சமி திதி துவங்கி விடுகிறது. பொதுவாக மற்ற திதி வழிபாடுகள் அனைத்தும் சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்துதான் கணக்கிடப்படுகிறது. ஆனால் விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி வழிபாடு என்பது சந்திரனை அடிப்படையாக வைத்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாடாகும். அதனால்தான் இதை சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு என்று சொல்லுகிறோம். இது தோன்றியவதற்கு காரணமானவரே சந்திர பகவான் தான். அதனால் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மேற்கொள்ள வேண்டுமா அல்லது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மேற்கொள்ள வேண்டுமா என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் திதி இரண்டு நாட்களிலும் வருகிறது சதுர்த்தி திதி. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி என்று மாலை சந்திர உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்கிறது. அதே சமயம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி என்று மாலை நான்கு மணிக்கு முன்னதாகவே சதுர்த்தி திதி நிறைவடைந்து விடுவதால் இந்த குழப்பம் நிலவிக் கொண்டிருக்கிறது. தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டிற்கு மட்டுமே சந்திர உதயத்தை அடிப்படையாக வைத்து வழிபட வேண்டும். ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு. இந்த வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து செய்யப்படும் வழிபாடாகும். அதனால் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தான் சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகலுக்கு பிறகே, அதாவது இரண்டு மணிக்கு மேலாகத்தான் சதுர்த்தி திதி துவங்குவதால் இருபத்தி ஏழாம் தேதியைத்தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகும். இந்த வழிபாட்டை மாலையில்தான் செய்ய வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையன்று சூரிய உதய நேரத்தில் நமக்கு சதுர்த்தி திதி வருகிறது. அன்று மதியம் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சதுர்த்தி திதி இருக்கிறது. அப்படி என்றால் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு முன்னதாகவே நாம் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். புதன்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம் உள்ளது. அதன் பிறகு பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை ராகு காலம் இருக்கிறது. ஆகவே ஒன்பது மணி முதல் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்வது மிக மிக உத்தமம். அப்படி நேரம் ஆகிவிட்டவர்கள் ஒன்றரை மணிக்கு மேலாக ஒன்றரை மணிக்கு மேலாக மூணு ஐம்பத்தி இரண்டு மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இதுவே விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கான சுப முகூர்த்த நேரமாக குறிப்பிடப்படுகிறது. அன்றைய தினம் மாலையில் சதுர்த்தி திதி இருக்காது என்பதால் காலை முதல் பகல் வரையிலான நேரத்திற்குள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நிறைவு செய்து விநாயகர் பெருமானை உள்ளன்போடு நாம் வழிபாடு செய்து கொள்ளலாம். சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விநாயகர் பெருமானை வழிபடலாம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி, இந்த வளர்ப்பிறை ஆவணி மாதத்திலே வரக்கூடிய வளர்ப்பிறை விநாயகர் சதுர்த்தி என்பது முழுவதுமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையாகும். ஆகவே இந்த குழப்பம் இப்போது தணிந்திருக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானை உள்ளன்போடு வழிபட்டு அவருடைய பேரருள் பெருங்கருணையை அனைவரும் பெற்று உய்யலாம். மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.